பார்க்க பார்க்க திக்கிட்டாத அழகோட படங்கள்ல பட்டை கிளப்பும் நடிகை தான் Anu emmanuel. தமிழ் ரசிகர்களுக்கு நம்ம வீட்டு பிள்ளை படம் மூலமா பரிச்சயமானவங்க தான் இவங்க. தமிழை தொடர்ந்து மலையாளம், தெலுங்கு இந்த மாதிரி மொழிகள்ல நடித்து வரும் Anu இமானுவேலுக்கு நாளுக்கு நாள் ரசிகர் கூட்டம் பெருகிட்டே தான் வந்துட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல மகா சமுத்திரம் அப்படின்னு ஒரு படத்துல இமானுவேல் நடிக்க போறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சுல்ல. இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழு குழு பார்வையில கவர்ச்சி பொங்க வெளியிட்டிருக்க இவங்களோட போட்டோஸ் எல்லாம் ரசிகர்களை சின்ன பின்னமாக்கிட்டு வந்துட்டு இருக்கு. பாக்குறதுக்கே லட்சணமான முகம், அளவான நடிப்பு, கியூட்டான டான்ஸ்னு எந்த விதத்துல பார்த்தாலுமே எல்லாருக்குமே பிடித்தமான நடிகையா இருக்கும் Anu emmanuel. தமிழ்ல ஓரிரு மூவிஸ்ல நடித்திருந்தாலுமே பெரும் ரசிகர் கூட்டத்தையே பெற்றுட்டாங்க. ரீசெண்டா சிவகார்த்திகேயன் நடிப்புல ரிலீஸ் ஆன நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்னு ஒரு படத்துல ஹீரோனியா நடிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அதுல காந்த கண்ணழகி பாடலுக்கு குத்தாட்டம் போட்டது ரொம்பவே ட்ரெண்டிங் ஆச்சு. இதெல்லாம் இருந்தாலுமே நம்ம வீட்டு பிள்ளை படத்துக்கு முன்னாடியே துப்பறிவாளன் படத்துல இவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. தமிழ் தெலுங்குல ஒரு சேர உருவாகி வரும் மகா சமுத்திரம் அப்படின்னு ஒரு படத்துல நடிக்க இருக்கிறதா இப்ப அதிகாரப்பூர்வமா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களை தமிழ் ரசிகர்கள் பல மூவிஸ்ல பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட கண்களுக்கு விருந்து அளிக்கும் விதமா ரீசெண்டா படு கிளாமரான போட்டோஸ் எல்லாம் சோசியல் மீடியால அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ பளபளப்பான மேனியில டைட்டான ட்ரெஸ் வியர் பண்ணிக்கிட்டு முன்னழகு கொஞ்சம் தெரிய ஆழமயக்கும் காந்த கண்களால மந்திர பார்வையின் மூலம் ரசிகர்களை மயக்கும் இந்த சூடான போட்டோஸை பார்த்த ரசிகர்கள்லாம் சொக்கி போயிட்டாங்க. அண்ட் இந்த போட்டோஸ் எல்லாம் செம்மையா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.